ஹலோ வணக்கம். இன்றைக்கி என்ன ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டமாக சாப்பிட்லாம். ஈவினிங்கில் பன்னீர் 65. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கணும்னா, தேவையான அளவு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி. இன்றைக்கி எடுத்துக்கின பன்னீருடைய அளவு பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் இருக்குங்க. உப்பு, இது ரொம்ப வந்து சீக்கிரமாக குயிக்காக பண்ணிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு ஒரு 2 ஸ்பூனு மைதா, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், இன்னொரு 2 ஸ்பூன் வந்து கடலை மாவு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா குழந்த ஒரு இட்லி மாவு பதத்தில் போட்ட பிறகு பன்னீர் துண்டு பண்ணி வச்சுருக்க பன்னீரை வந்து இதில் போட்டு 2 பரட்டு பரட்டி கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் ஊற்றி பன்னீரை வந்து துண்டுகளை வந்து அப்படி தனித்தனியாக போட்டு நல்லா செவந்த பிறகு எடுத்து நம்ம டொமேட்டோ சாஸோட சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இது நம்ம கடையில் ரொம்ப அதிகமாக இருக்குது விலை. நம்ம வீட்டிலே செஞ்சோம்னாக்கா எல்லாருமே சாப்பிட்லாம், நல்லாவும் இருக்கும். கடையை விட வீட்டில் செய்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சிடலாம் நம்மக்கிட்ட பன்னீர் இருந்தாக்கா. நன்றி, வணக்கம்.